ஆன்மீக பரிகார சேனல் நேயர்களுக்கு ALP ஜோதிடர் Sampath Subramanian அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம முதல்ல ஒரு 12 லக்னத்துக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். இப்போ 15 திதிக்குண்டான பலன்களை வரிசையாக பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம வரிசையாக பார்க்கக்கூடிய திதியில் சதுர்த்தி அப்படின்ற ஒரு திதியை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்பவே விசேஷமானது. அதாவது சதுர்த்தி திதி என்பது மிக மிக ஒரு விசேஷமான திதின்னு சொல்லலாம். நட்சத்திரங்களில் இருக்குது நிறைய நட்சத்திரம், அசுப நட்சத்திரம் சுப நட்சத்திரம்னு. அதேமாதிரி திதிகள்லையும் அசுப திதி சுப திதின்லாம் இருக்குது. நம்ம அதை பற்றியெல்லாம் பின்னாடி பார்க்கலாம். இந்த சதுர்த்தி திதியில் ஒருத்தவங்க பிறந்தாங்கன்னா கும்பராசியும் ரிஷப ராசியும் திதி சூன்யம் ஆகிவிடும். திதி சூன்யம் என்பது மிக முக்கியமாக கருத்தில் கொள்ளப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏனென்றால் திதி சூன்யத்தை நோக்கி தான் ஜாதகர் பயணிப்பார் என்பதை நாம் அனைவருமே தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். திதி சூன்யத்தில் ஒரு கிரகம் இருந்து தசாபுத்தி நடத்தினால் ஒரு பலன். திதி சூன்யாதிபதிகளின் நட்சத்திரங்கள், இப்போ கும்பமும் ரிஷபமும் திதி சூன்யம். இப்போ கும்பம்னா சனி, சனிக்கு 3 நட்சத்திரம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. ரிஷபம் என்பது சுக்கிரனுடைய வீடு, சுக்கிரனுக்கு பரணி, பூரம், பூராடம் என்பது 3 நட்சத்திரங்கள். இதோடைய நட்சத்திரங்களில் ஒரு கிரகம் நின்று தசாபுத்தியை நடத்தினாலும் ஒரு பலன். இதை ஜோதிடம் என்பது அனைத்து துறையுமே 4 வருடம் 5 வருடம் 7 வருடம் படித்தால் ஒரு மாஸ்டரோ பெரிய ஒரு டிகிரியை முடிக்கலாம். ஆனால் ஜோதிடம் மட்டும்தான் வாழ்நாள் முழுவதும் படிக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். இது உள்ளே போனால் போயிட்டே இருக்கும். ஸோ ஜோதிடத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு விஷயத்தில் தான் இந்த திதிகளை பற்றி தெரிந்து கொள்கிறோம். ஒருவர் சதுர்த்தி திதியில் பிறந்த, சதுர்தசி என்பது வேறு. சதுர்தசி என்பது அமாவாசைக்கு முன்னாலும் பௌர்ணமிக்கு முன்னாலும் வரும். ஆனால் இது சதுர்த்தி, அதாவது 4வது நாள், அமாவாசையிலிருந்து 4வது நாள் வளர்பிறை சதுர்த்தி, பௌர்ணமியிலிருந்து 4வது நாள் தேய்பிறை சதுர்த்தி வரும். இந்த சதுர்த்தி திதியில் பிறந்தவர்களுக்கு கும்பமும் ரிஷபமும் திதி சூன்யமாகி அவர் மேஷ லக்னத்திலே பிறப்பெடுக்கிறார். ஒரு சதுர்த்தி திசையிலே பிறக்கிறார், சதுர்த்தி திதியிலே பிறக்கிறார். அவர் மேஷ லக்னத்திலே பிறந்திருக்காருன்னா அவருக்கு 2ஆம் இடமும் 10ஆம் இடமும் 11ஆம் இடமும் திதி சூன்யமாகிவிடும். ஏன்னா கும்பம் என்பது 11ஆம் இடம் மேஷத்துக்கு. அப்போது 11ஆம் இடம் சார்ந்த விஷயங்களும் 2ஆம் இடம் சார்ந்த விஷயங்களிலும் ஜாதகருக்கு மிகப்பெரிய ஒரு டிராபேக், குடும்பம் லேட்டாக அமைவது, வருமான தடை, பொருளாதார தடை. சதுர்த்தி திதியில் ஒருத்தவர் பிறந்து அவர் போய் கல்லா பெட்டியில் மேனேஜராக உட்காந்தாருன்னா கல்லா கட்டாது. ஏன்? கல்லானா 2ஆம் பாவம். மேஷ லக்னத்தில் பிறந்தவர் சதுர்த்தி திதியில் பிறந்திருந்தால் கல்லால் உட்காரக்கூடாது. ஏன்னா 2ஆம் இடம் திதி சூன்யம் ஆகிடும்.
இப்போ ரிஷப லக்னத்தில் பிறக்கிறவருக்கு என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னமும் திதி சூன்யமாயிடுது, 10ஆம் இடம் திதி சூன்யமாகுது. இப்போது லக்னபாவமே திதி சூன்யமாவதால் வாழ்க்கையில் அவ்வளோ சீக்கிரம் ஜெயிக்க முடியாது. 10ன்னா தொழில், தொழிலிலே ஜெயிக்குவது ரொம்ப கஷ்டம், கடினமான உழைப்பாளின்னு சொல்லலாம். மிதுன லக்னத்தில் பிறந்து சதுர்த்தி திதியிலே பிறந்திருந்தால் வெளிநாட்டு மோகம் அதிகம். ஏன்னா 12ஆம் இடம் திதி சூன்யமாகுது, 9ஆம் இடம் திதி சூன்யம். தந்தை கிட்டே இருந்து பெறக்கூடிய அனுகூல பலன்களை அவ்வளோ ஈஸியாக பெற முடியாது. கடகத்திலே பிறந்தால் 11ஆம் இடமும் 8ஆம் இடமும் திதி சூன்யமாவதை பார்க்கிறோம். 8ன்னா கண்டம், விபத்து, பொருட்கள் காணாத போவது, விரயமாவது. 9க்கு 12 தந்தையோடைய பாவ செயலை குறிக்கிறது. சனி தசை சனி புத்தியிலே மிகப்பெரிய டிராபேக் ஏற்படும். சிம்ம லக்னத்திலே பிறந்து சதுர்த்தி திதியிலே பிறந்தால் 7ஆம் இடம் திதி சூன்யம். 7னா கலத்திரம், 7னா பார்ட்னர், 7னா பிஸ்னஸ், 7னா நண்பர்கள். இந்த மாதிரியான விஷயங்களில் ஜாதகர் ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் 10ஆம் இடமும் சிம்ம லக்னத்துக்கு திதி சூன்யமாவதை நாம் பார்க்கிறோம். தொழிலிலே மிகப்பெரிய வளர்ச்சி இல்லாமல் கஷ்டப்படுவதையும் நாம் அனுகூலமாக தெரிந்து கொள்ள முடியும். கன்னி லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் திதி சூன்யம், எப்பவுமே சத்ரு ஜாஸ்தி. கன்னி லக்னத்தில் பிறந்து சதுர்த்தி திதியில் பிறந்துட்டிங்கன்னா உங்களுக்கு சத்ரு ஜாஸ்தி, நோய் ஜாஸ்தி, கடன் ஜாஸ்தி. மூணுத்தில் எதனா ஒன்று உங்களை வந்து இந்த பிரபஞ்சம் வழிநடத்தி கொண்டே செல்லும். 9ஆம் இடமும் திதி சூன்யமாவதை நாம் பார்க்கிறோம். தந்தை வழி இருக்கக்கூடிய, பாட்டன் வழி இருக்கக்கூடிய சொத்துக்கள் தகராறு, பிரச்சனைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களை தொடர்வதை நாம் பார்க்க முடியும். துலாம் லக்னமாக இருந்தால் 8ஆம் இடம் திதி சூன்யம். 5ஆம் இடம் துலாம் லக்னத்துக்கு 5ஆம் இடமும் திதி சூன்யமாவதை பார்ப்போம். அப்போது காதலால் பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, சித்த பிரமை பிடிப்பது, பூர்வீகத்தில் பிரச்சனை, மூத்த குழந்தை டிஸ்டர்ப் ஆவது, இதெல்லாம் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். பூர்வஸ்தானம், பூர்வ புண்ணியாதிபதி 5ஆம் அதிபதி வலுப்பெற வேண்டும். ஏன்னா துலாம் லக்னத்தில் பிறந்து சதுர்த்தி திதியில் பிறந்துக்கிட்டீங்கன்னா 5ஆம் இடமே திதி சூன்யம், குழந்தை லேட்டு, அபார்ஷன், இந்த மாதிரியான விஷயங்கள். அது மட்டும் இல்லாத மூத்த குழந்தையுடைய வளர்ச்சிகள், டெவலப்மெண்ட்ஸ் 33 வயசுக்கு மேலே தான் ஆகும். 8ஆம் இடம் திதி சூன்யம், பொருள்கள் விரயமாகும். விருச்சக லக்னம்னா 4ஆம் இடம் திதி சூன்யமாகிறது, 7ஆம் இடம் திதி சூன்யம். 4 7 என்பது வண்டி வாகனங்கள், தாயார் வழி சொத்து, கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய ஸ்தானங்கள், அசையும் அசையா சொத்துக்களை குறிக்கக்கூடிய இடங்கள், இதிலெல்லாம் ஒரு டிராபேக் இருக்கும். தனுசு லக்னமாக இருப்பின் 3ஆம் இடமும் 6ஆம் இடமும் திதி சூன்யம் ஆகிறது. இந்த 3 6 கூடிய இடங்கள் கம்யூனிகேஷன், 6னா பிரச்சனை, நோய், கடன், வம்பு, வழக்கை குறிக்கக்கூடியது. பேச்சிலே கவனம் வேணும். மகர லக்னத்தில் பிறந்து சதுர்த்தி திதியிலே பிறந்திருந்தால், சதுர்த்தி திதியில் பிறந்திருந்தால் 2ஆம் இடமும் அவர்களுக்கு 5ஆம் இடமும் திதி சூன்யம். 2 5 என்பது வாக்குத்தன்மை, குடும்பத்தன்மை, காதல் தன்மை கொண்டது. இதில் அவங்களுக்கு வீழ்ச்சிகளை ஏற்படும். கும்ப லக்னத்துக்கு லக்னமும் திதி சூன்யம், 4ஆம் இடம் திதிசூன்யமாகிறது. லக்னமும் நாளும் மாட்டக்கூடாது. ரொம்ப கேந்திரஸ்தானம் என சொல்லக்கூடிய 1 4 7 10 ஒரு மனிதனுக்கு ரொம்ப வலுவாக அமைய வேண்டும். இல்லை திரிகோணம் 1 5 9 விட கேந்திரம்தான் ஒரு மனிதனை மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க வைப்பதற்கு உதவுகிறது. இவர்களுக்கும் சொத்து பிரச்சனை, தாயார் உடல்நிலை பிரச்சனை, உடம்பு சுகம் கெட்டு போதல், இந்த மாதிரியான விஷயம் நடக்கும். மீன லக்னமாக இருந்தால் 3ஆம் இடமும் 12ஆம் இடமும் திதிசூன்யம், முயற்சிகள் விரயமாகும், வெளிநாட்டு வாழ்க்கை கனவாக இருக்கும், வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும்னு ஒரு எண்ணம் இருக்கும். அசையும் அசையா சொத்துக்கள் இவர்களுக்கு விரயமாகும், இன்வெஸ்ட்மெண்ட் பாதிக்கப்படும். இந்த மாதிரி நீங்கள் சதுர்த்தி திதியில் பிறந்து இந்த மாதிரியான 12 லக்னங்களில் பிறந்திருந்தால் இந்த மாதிரியான பலன்கள்லாம் உங்களுக்கு அவுட்லைனில் சொல்லியிருக்கேன். இதில் இன்னும் டெப்த்தாக போகும்போது உங்களுடைய தசாபுத்தி, கிரகங்கள் நின்ற இடங்கள், கோச்சாரங்களை இணைக்கும் போது உங்களுடைய பலன்கள் ரொம்ப அபரீதமாக இருக்கும். என்ன சார் பண்ணலாம்? நான் சதுர்த்தியில் பிறந்துட்டேன், இருக்கிறது 12 லக்னம், ஏதோ ஒரு லக்னத்தில் தானே இருக்கணும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, அனைவருமே தேய்பிறையாக இருந்தாலும் வளர்ப்பிறையாக இருந்தாலும் சதுர்த்தி திசையிலே திதியிலே நீங்கள் பிறந்திருந்தால் தயவு செய்து தேய்பிறை அஷ்டமி அன்று விநாயகர் ஆலயத்திற்கு சென்று செவ்வரளி பூ வாங்கி போய் விநாயகருக்கு கட்டி மாலையாக போடலாம், உதிரி பூவை அர்ச்சனை செய்யலாம். சிதறு தேங்காயை உடைப்பது மிகப்பெரிய ஒரு திதி சூனியத்தை விளக்கும் பரிகாரமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது பரிகாரம் உண்மையா இல்லையா என்று பேசி நேரத்தை வீணடிப்பதை விட செய்து பலனடைவது தான் புத்திசாலித்தனம். பிள்ளையார்பட்டி போகலாம். பிள்ளையார்பட்டி வந்து உண்மையிலே அது ஒரு சிவன் கோவில். ஆனால் நம்ம எல்லாம் நினைக்கிறது என்ன, அது ஒரு விநாயகர் கோயில் நினைக்கிறோம். சிவன் கோயிலில் விநாயகர் இருக்கார், விநாயகர் தான் ஃபேமஸ்ஸு. நவகிரக ஸ்தலங்கள் அனைத்துமே சிவன் கோயில், அங்கே இருக்கக்கூடிய நவகிரகங்களை ஹைலைட் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் பிள்ளையார்பட்டி போகலாம், இல்லை வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போகலாம், காணிப்பாக்கம் விநாயகருக்கு போகலாம். எங்கே போனாலும் சரி, விநாயகர் ஆலயத்தை சதுர்த்தி திதியில் நீங்கள் பிறந்துட்டீங்கன்னா விநாயகரை காலடியில் போய் நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும். அன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி சாதனையை நீங்கள் புரிவீர்கள். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாரெல்லாம் சதுர்த்தி அன்னைக்கு ஃபுல்லாக விரதம் இருக்கீங்களோ, சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் ஒரு வேளை இருங்க, இல்லை என்னால் முடியும்னா ஃபுல்லாக இருங்க. இந்த திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம். அந்த திதி என்ற திதி கடவுளையும் அந்த திதி என்று நீங்கள் இருக்கக்கூடிய உன்னத விரதமும் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நீங்கள் நிச்சயமாக சதுர்த்தி திதி என்று விரதம் இருந்து விநாயகரை வழிபட வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான வெற்றியும் நிச்சயம் கிடைக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களை மேலான கருத்துக்களை பதிவிடுங்கள். நிச்சயம் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.